கைவினை கலைகள் காலத்தின் கண்ணாடி கதை. தமிழகத்தின் கலாச்சாரம் கைவினை கலைகளால் நிறைந்திருக்கிறது. காலங்காலமாக தமிழ் கிராமங்கள் கைவினைஞர்களின் திறமையால் மலர்ந்தன. கைத்தறி, கம்பளம், தோல் பொருட்கள், செப்பம், வெண்கலம், மரவேலைப்பாடுகள் என பல்வேறு கலைகள் தலைமுறையிலிருந்து தலைமுறைக்கு தொடர்ந்து வந்தன. ஒரு சிறிய கிராமத்தில் முருகன் என்ற இளைஞன் தனது தாத்தாவிடமிருந்து மரவேலைப்பாடுகளை கற்றுக்கொண்டான். தாத்தா மரத்தை உயிர்ப்பிக்கும் கலைஞன் போல அழகான பொம்மைகள், அலங்காரப் பெட்டிகள் மற்றும் வீட்டுப் பயன்பாட்டுப் பொருட்களை உருவாக்கினார். முருகனும் தனது தாத்தாவைப் போலவே மரத்திற்கு உயிர் கொடுக்க ஆர்வமாக இருந்தான். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல கிராமத்தில் தொழிற்சாலைகள் வந்தன. மலிவான பிளாஸ்டிக் பொருட்கள் சந்தையை ஆக்கிரமித்தன. கைவினைஞர்களின் வாழ்க்கை கடினமானது. மக்கள் மலிவான பொருட்களை வாங்கத் தொடங்கினர். கிராமத்தில் கைவினை கலைகள் மெல்ல மெல்ல மறையத் தொடங்கின. முருகன் மனம் தளர்ந்தான். தனது தாத்தாவின் கலை மறந்து போகும் என்று கவலைப்பட்டான். ஆனால் அவர் துணிச்சலாக இருந்தார். அவர் கிராமத்தின் பள்ளியில் மாணவர்களுக்கு மரவேலைப்பாடுகளை கற்றுக் கொடுக்கத் தொடங்கினார். மாணவர்கள் ஆர்வத்துடன் கற்றுக்கொண்டனர். அவர்கள் தங்கள் தயாரிப்புகளை கிராமத்தின் விழாக்களில் விற்பனை செய்தனர். மக்கள் மீண்டும் கைவினைப் பொருட்களின் அழகை பார்த்து வியந்தனர். முருகனின் முயற்சியால் கிராமத்தில் கைவினை கலைகள் மீண்டும் புத்துயிர் பெற்றன. கைவினைப் பொருட்கள் மீண்டும் மதிப்பை பெற்றன. கிராமம் மீண்டும் தனது கலாச்சாரத்தை காப்பாற்றியது. முடிவு: கைவினை கலைகள் என்பது ஒரு கலாச்சாரத்தின் ஆன்மா ஆகும். அவை காலத்தின் கண்ணாடி போல கடந்த காலத்தின் நினைவுகளை பிரதிபலிக்கின்றன. கைவினை கலைகளை பாதுகாப்பது என்பது நம் கலாச்சாரத்தை பாதுகாப்பதாகவும்.